ஹாய் ஹலோ, நம்ம தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காய் வச்சு சூப்பரான யம்மியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு four to five spoon oil சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெப்பர், கொஞ்சம் கருவேப்பிலை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து ஒரு கப் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்த்துறோமோ அந்தளவுக்கு குழம்பு டேஸ்ட் வருங்க. அடுத்து ஒரு பதினஞ்சு டு இருபது பல்லு போல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது ரெண்டும் பாதி வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். அடுத்து நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாஸ், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். இந்த மாதிரி எல்லா மசாலா பவுடர்ஸ்க்கான ரெசிபியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே ஒரு கப் துருவன தேங்காய் உள்ளே சேர்த்துட்டு இது ஒன்ஸ் நல்லா கலந்து விட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் ரொம்ப சூடு பண்ண தேவையில்லை, அவ்வளோதான். அடுத்து இப்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்திருக்க கத்திரிக்காய் இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள் வாக்கில் நாலு சைட் கோடு போட்டு கட் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தாராளமாகவே நம்ம எண்ணெய் சேர்த்தணுங்க, ஏன்னா எண்ணெயில் தான் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரப்போகுது. ஸோ ஆட் பண்ணிவிட்டு உள்ளே நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கத்திரிக்காய் ஆயிலே நல்லா வதங்கி வரணுங்க, இல்லைனா குழம்பு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி கிரேயிஷ் ஆகி ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருங்க. அடுத்து அதே ஆயிலில் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு கை கருவேப்பிலை உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துடலாம். அடுத்து தேவையான அளவு உள்ளே தண்ணி சேர்த்துட்டு இப்போது நம்ம புளி ஆட் பண்ணணும். அதுக்கு இந்த சைஸ் ஒரு புளி எடுத்து நல்லா கரைச்சி கரைசலாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போது இந்த மிக்சரை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் விட்டுடலாம். அப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் உள்ளே சேர்த்து நல்லா ஒரு ten to twelve minutes low ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த கிரேவியோட எசன்ஸ் எல்லாமே நம்மளோட கத்திரிக்காயில் உள்ளே இறங்கி நமக்கு டேஸ்ட் அட்டகாசமாக வரும். குழம்போட டேஸ்ட்டை விட அதோட மனமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, சாப்பிடணும் போல் தோணும். இது சூப்பராக வெந்தாச்சு. நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much.